வேற லெவல்ல இருக்குங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. மே மாசத்துக்கு அப்புறம் அப்படியே தாவிட்ட தானே வந்து பார்க்க போற குரு லைட் அடிக்க போகுது, தான் மேல விழப்போகுது, மூன்றாம் இடத்தின் மேலே விழப்போகிறது, பதினோராம் இடத்தின் மேலே விழப்போகிறது, ஏழாம் இடத்தில் குரு அமரப்போகிறார். சூப்பரா இருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு. இந்த தடவை ஒரு நாலஞ்சு பிளானட்டு அப்படியே சேர்ந்து அடிச்சாலுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான சந்தோஷம் யாருக்கு இருக்க போகுதுன்னா தனுசு ராசிக்காரங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு தனுசு ராசிக்காரங்க இந்த தடவை பலன் சொல்றதுக்கு. நான்காம் இடத்தில் ஐந்து கிரக சேர்க்கை, அப்படி ஏப்ரல் பதினைந்தாம் அப்புறம் நான்காம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கை, ஐந்தாம் இடத்தில் சூரியன். வாவ், வேற லெவல். நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு அம்மாவின் ஆதரவு கிடைக்க போகிறது. ஒரு பக்கம் ராகு வேற இருக்காருல்ல, அதனால அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதத்தை உண்டாக்கி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால எக்ஸ்பெக்டேஷன் மட்டும் வேணாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம். நீங்கள் வைக்கிற எக்ஸ்பெக்டேஷன் அது ஃபுல்ஃபில் ஆகுமா அப்படின்னா அது தெரியாது எனக்கு. எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணி எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. எப்பயுமே நான் குருவோட வீடு அது. எல்லாருமே நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், உன் மூலமாக எனக்கும் ஆதாயம் கிடைக்கணும், என் மூலமாக உனக்கும் ஆதாயம் கிடைக்கணும்னு நினச்சி ட்ராவல் பண்ணக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னா தனுசு தான். பாக்கியங்களை எல்லாம் தனக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு ராசி. இப்போ நான்காம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கை, ஐந்து கிரக சேர்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்க போகுது. நிறைய பேருக்கு வீடு, வாகனம், வண்டி, உடைமை கிடைக்க போகிறது.